ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், senaikelangu podi mass எப்படி சேர்த்துன்னு பார்த்தலாமா? சேனைக்கிழங்கு உங்களுக்கு பிடிச்ச சைஸில் நல்லா குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி வச்சு ரெண்டு தடவை அலசி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா 2 நிமிஷம் வேக வச்சு அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த வேக வச்சு அந்த சேனைக்கிழங்கு அதோடு போட்டு லேசாக கிளறி விடுங்க. அது கொஞ்சம் உப்பு, வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் போட்டால் போதும். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நீங்கள் கிளறி விட்டால் தான் அது நல்லா மொறு மொறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது, அது குழஞ்சி போயிடுங்க. அப்பப்போ கொஞ்சம் எண்ணெய் இருக்கான்னு பார்த்து கொஞ்சமாக எண்ணெய் அப்பப்போ சேர்த்து நீங்கள் பொரித்து எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார், ரசம் எல்லா சாப்பாட்டுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சேனைக்கிழங்கு வறுவல் இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.